எங்கய்யா கோதுமையே காணோம், ஆ கோதுமையை காணோம், சர்க்கரையை காணோம்.
ம்.
சர்க்கரையெல்லாம் எங்கே போயிடுச்சுன்னு கேட்டால் சர்க்கரை பூரா எறும்பு தின்னுட்டு போயிடுச்சு. சரியா பல ஆயிரம் மூட்டை சர்க்கரையை எறும்பு தின்னுட்டு போயிடுச்சு. சாக்கு எங்க? சாக்காவது கணக்கை காமிங்கய்யான்னா அது கரையாக தின்னுட்டு போயிடுச்சு. அப்போது அரசு குடோனில் பல ஆயிரம் மூட்டை சர்க்கரையும் காணாம், கோதுமையும் காணாம். கோதுமையை பூரா கட்சிக்காரன் தின்னுவிட்டான், அரசியல்வாதி தின்னுவிட்டான். சர்க்கரையை எறும்பு தின்னுருச்சு, சாக்கை கரையான் தின்னுருச்சு. இதுதான் திமுக ஆட்சி. இன்னும் எம்ஜிஆர் எங்கே வாழ்கிறாரு? சேரிகளில் வாழ்கிறார். கருணாநிதி இறந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, எல்லாம் மறந்தே போயிட்டான். கருணாநிதியை எவ்வளோ நினச்சி பார்க்க ஆள் இல்லை. எந்த சேரியிலையும் மைக் செட்டும் வைக்கல, ரெக்கார்டு போடலை, சூடஞ்சாம்பணி படமே இல்லை. ஆனால் மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தி எம்ஜிஆர் கைது போட போயிட்டார். போன பிறகு கருணாநிதி சொல்கிறாரு, தமிழ்நாட்டினுடைய நலனை காவு வாங்கி விட்டார் கருணாநிதி, கைது போட மாட்டார். கெடுப்பது யாருன்னா கொடுங்கோலன் கருணாநிதி தான். ஜெயலலிதாவை காப்பாற்ற முயற்சித்தவர். ஜெயலலிதா சொன்னபடி கேட்டிருந்தா அந்த அம்மா சிறைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, குற்றவாளியாக மாற வேண்டிய அவசியம் இல்லை, பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. ஆக எம்ஜிஆருடைய சட்ட மூளை கே சுப்பிரமணியன். ஒரு ஒரு அம்மா போகும், ஒரு ஒரு காதில் கழுத்தில் போட்டிருக்கோம், ஒருத்தன் கத்தி காய்ப்பான் டக்குன்னு. எம்ஜிஆர் எங்கிருந்து குதிப்பார்?
வானத்துல இருந்து.
வானத்திலிருந்து குதிப்பார். அவனை அடித்து துவாம்சம் பண்ணி அந்த அம்மாவை கா காப்பாற்றுவார். அதே போல தான் எம்ஜிஆரை பல முறை காப்பாற்றியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் வானத்திலிருந்து குதிப்பார், இவர் சட்ட புத்தகத்தோடு குதிப்பார்.
Thamizha thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
dmk மேல, முக்கியமா கலைஞர் அவர்கள் மேல சர்க்காரியா கமிஷன் போட்டது எனக்கு அந்த ஐடியா இருக்கு சார், நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் டீட்டெயில்ஸ் என்னன்றது எனக்கு அவ்வளோ தெரியாது. அதே டைம்ல வந்து ஏடிஎம்கே நம்ம எம்ஜிஆர் அவர்கள் மேலேயும் வந்து ரே கமிஷன் போட்டதா எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன் சார். பட் அதை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவும் தெரியல. ஸோ அதை பற்றி சொல்லுங்க.
அம்மா, திமுக ஆட்சி, அண்ணா மறைவு அறுபத்தி ஒம்பது, எழுபத்தி ஏழு வரை திமுக ஆட்சி. திமுக ஆட்சியில் பல ஊழல், பூச்சி மருந்து ஊழலிருந்து கோதுமை பேர ஊழல், ஊழலோ ஊழல் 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 ஊழல், இப்படி பல கோடி ஊழல். இதை விசாரிப்பதற்காக எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, பல கோடி மக்களை வஞ்சித்து ஊழல், எங்கு திரும்பினாலும் ஊழல். அதனால் இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு அழுத்தம் கொடுத்து சர்க்காரியா என்பவர் தலைமையில் விசாரணை குழு ஒன்று போட்டாங்க.
ம்.
போட்டதில் அந்த விசாரணை க கமிஷன் விசாரித்து எங்கய்யா கோதுமையே காணோம், ஆ கோதுமையை காணோம், சர்க்கரையை காணோம்.
ம்.
சர்க்கரையெல்லாம் எங்கே போயிடுச்சுன்னு கேட்டால் சர்க்கரை பூரா எறும்பு தின்னுட்டு போயிடுச்சு. சரியா பல ஆயிரம் மூட்டை சர்க்கரையை எறும்பு தின்னுட்டு போயிடுச்சு. சாக்கெங்க, சாக்காவது கணக்கை காமிங்கய்யான்னா அது கரையா தின்னுட்டு போயிடுச்சு. அப்போது அரசு குடோனில் பல ஆயிரம் மூட்டை சர்க்கரையும் காணாம், கோதுமையும் காணாம். கோதுமையை பூரா கட்சிக்காரன் தின்னுபிட்டான், அரசியல்வாதி தின்னுபிட்டான். சர்க்கரையை எறும்பு தின்னுருச்சு, சாக்கை கரையான் தின்னுருச்சு. இதுதான் திமுக ஆட்சி. அப்போது இவ்வளவு ஊழல் நடந்ததை இந்திரா காந்தி விசாரித்து கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணியாச்சு.
ம்.
சர்க்காரியா கமிஷன் ஊழலில் கருணாநிதி இது மீண்டு வருவதற்காக கருணாநிதி மூத்த வழக்கறிஞர்கள், மிகப்பெரிய மூத்த வழக்கறிஞர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா பாரிஸ்டர் இலங்கை தமிழர் ஜிஜி பொன்னம்பலத்தை கொண்டு இறக்குறார். அவருக்கு அந்த காலத்திலேயே கோடிகளில் சம்பளம். அவர் எங்கே இருப்பார்? சிங்கப்பூர், பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மன், அமெரிக்காவுன்னு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வழக்கறிஞர். அப்போது அதே போல் சாந்தி பூஷன், இப்போ இருக்கார்ல பிரசாத் பூஷன், அவங்க அப்பா பழைய சட்ட அமைச்சர், சுப்ரீம் கோர்ட்டில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஜாம்பவான், சம்பளமே கோடிகளில் தான்.
ஆமா. ம்.
அதே போல் கே கே வேணுகோபால், இவங்க எல்லாமே இந்தியாவுடைய டாப் ஆட்கள். கே கே வேணுகோபால், ஜிஆர் சொல்லுவாங்க. நீங்கள் அந்த லாய்ட்ஸ் ரோடு இருக்குல்ல, அது வந்து இப்போ ஜி ராமசாமி, அது இப்போ அதிமுக கட்சி அலுவலகம் இருக்கிறதே ஜிஆர் கொடுத்தது தான், ஜி ராமசாமி.
ம்.
கோவிந்தசாமி நாதன், அவர் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா கௌரவ படம் எடுத்தார்ல சிவாஜி, அவர் தான். எப்படி ஒரு வழக்கறிஞர் இருக்கணும் என்பதற்கு அவர் தான் உதாரணம். அப்போ சார் உங்களை பற்றி ஒரு படம் எடுக்க போகிறோம், கோர்ட்டுக்கு வாயா, கோர்ட்டில் வந்து பார்த்துக்க. சிவாஜி போய் கோர்ட்டில் அவருடைய ஆக்ஷன், அந்த முடி அப்படி தூக்கி போடுவார்ல, இதெல்லாம் சிவாஜியே கோர்ட்டில் போய் உட்கார்ந்து அவரை பார்த்துட்டு இருந்தாராம். இவ்வளவு பெரிய வக்கீலை கொண்டு வந்து கருணாநிதி சர்க்காரியா கமிஷனுக்காக நிறுத்துறார். ஆனாலும் வீராணம் ஊழல், வீராண ஊழலில் மிகப்பெரிய பல அந்த காலத்திலேயே பல கோடி ரூபாயை காணும். வீராணத்தில் கடல் தண்ணியை விட்டு சாக்கடை தண்ணியெல்லாம் சுத்திகரிக்கப்பட்டு அதில் போட்டு விடுறது. எங்கள் பிரிட்டன் தேம்ஸ் நதிக்கரையில் வந்து போட்டு ஓடுதில்ல, கூவத்தில் போட்டு ஓடுது. நம்ம இப்போ சேத்துப்பட்டில் ஏ போட்டில் ஏ ஏறி நேராக செக்ரட்டரியேட் போய் இறங்கிக்கலாம். இப்போ இறங்கணும்னா உள்ளே முங்கி காணாம போயிடுவான். இப்படியெல்லாம் வீராணம் ஊழல், குழாய் இருக்குது தண்ணியை காணோம். இப்படி பல ஊழல் தான் சர்க்காரியா கமிஷன் ஊழல். அதோட திமுகவுடைய ஆட்சி இன்னைக்கு வரைக்கும் இந்திரா காந்தி காலில் விழுந்து காவிரியை காவு வாங்கி எழுபத்தி நாலில் ஒப்பந்தம் இருபத்தி நாலில் போட்ட ஒப்பந்தம் எழுபத்தி நாலு வரைக்கும் இருக்கும். சர்க்காரியால் எனக்கெல்லாம் உள்ளகளை பிடிச்சி வச்சிடாதேன்னு சொல்லி கருணாநிதி என்ன பண்ணார்?
ம்.
வழக்கு எங்கே போட்டது? எந்த வழக்கை? காவிரிக்காக அரசு போட்ட வழக்கை வாபஸ் வாங்கிட்டார். இப்படியான விஷயம். அப்போது ஆட்சி முடிஞ்சது, எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்துட்டார் எழுபத்தி ஏழில். சுமாரப்பாரா கருணாநிதி, என்னுடைய ஆட்சி சர்க்காரியா கமிஷன் சொல்லி நான் என்னுடைய பரம்பரை பரம்பரையாக சர்க்காரியா ஊழல்லாம் கருணாநிதி இப்படி அடையாளம் பண்ணி விட்டா உன்னை விட மாட்டேன். யார்? கருணாநிதி. எம்ஜிஆர் மீது எப்படியாவது ஒரு கேஸை கீசை போட்டு எம்ஜிஆர் ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணுன்னு இருக்கார். அந்த நேரத்தில் நம்ம ராமசாமி உடையார் இருக்கார், ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ். அவர் பழைய சாராய உடையார்.
ம்.
அவர் ஓரியன் கெமிக்கல்ஸுன்னு ஒரு சாராய ஃபேக்ட்ரி வச்சு தமிழ்நாடு கேரளா மொத்த வியாபாரம். ஓணம் பண்டிகைக்கு குடித்த மலையாளிகள் ஒரு இருபத்தஞ்சி பேர் செத்து போயிட்டான். நம்ம கள்ளக்குறிச்சியில் செத்து போன மாதிரி கிடைச்சதுடா மேட்ரு. உடனே கேரளாவில் வழக்கு பதிவு செஞ்சாச்சு. வழக்கு பதிவு செஞ்சு சாராய உடையாருக்கு எம்ஜிஆர் தான் பினாமி, இந்த சாராயத்தில் சம்பாரித்து எம்ஜிஆர் கொண்டு போய் கோடி கோடியாக கொடுக்குறாரு, இதை வழக்கை விசாரிக்கணும், இந்த வழக்கு உச்ச நீதிமன்றம் வரம் போய் இந்த ஆட்சியை கலைக்கணும், இதுதான் கருணாநிதியுடைய கோரிக்கை. சர்க்காரியா கமிஷனுக்கு அகேன்ஸ்ட்டு ரே கமிஷன்.
ம்.
இந்த இதை இந்திரா காந்தியினுடைய உதவியோடு ரே கமிஷனை நியமிக்கணும். டெல்லியில் ரே கமிஷனுக்கான அலுவலகம்லாம் ஒதுக்கியாச்சு. அப்போது எம்ஜிஆருக்கு மூத்த வழக்கறிஞர்கள் பல பேர் இருந்தாலும் எம்ஜிஆர் மூணு பேரை ஞாபகம் வச்சிருப்பார். ஒருவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மறக்கவே முடியாது. ஆ பட்டுக்கோட்டையிட்ட இருந்ததாயா நான் அந்த தாராள குணத்தை, வள்ளல் குணத்தை நான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுவார். இன்னொருவர் பட்டுக்கோட்டை அழகிரி, பெரியாருடைய தொண்டர்.
ம்.
பட்டுக்கோட்டை அழகிரி பேரில் தான் நம்ம கருணாநிதி மகன் அழகிரிக்கெல்லாம் பேர் வச்சது. அப்போ அவர் தான் ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பதற்கு பண்ணையார்களிடமிருந்து பா காப்பாற்றியவர் அந்த பட்டுக்கோட்டை அழகிரி. இன்னொருவர் கர்நாடகாவை சேர்ந்த ஆர்த்தடாக்ஸ், அதாவது ஆச்சாரமான பார்ப்பனர் சீனிவாச ராவ். எங்கே போனார்? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போய் கம்யூனிஸ்ட் கட்சியில் டேய் உன்னை அடித்தா திருப்பி அடுறான்னார்.
ஆமா.
யார?
அவரோட பேர் கூட நிறைய பசங்களுக்கு வச்சாங்க.
தலித்து மக்கள். எனக்கு தெரிஞ்சு சீனிவாச ராவ்னு ஒரு வழக்கறிஞர்கள் இருக்காங்க.
ம்.
ஒடுக்கப்பட்ட மக்கள் பூராம சீனிவாச ராவ் பேர் வச்சுருப்பாங்க. இப்போ அதே போல தான் யார்? பட்டுக்கோட்டை அழகிரி. இன்னொருவர் யார்? நீங்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மூணாவது பட்டுக்கோட்டை சுப்பிரமணியம். இவர் தான் இளம் வழக்கறிஞராக போய் வா வாதாடுறார். என்ன வாதாடுறாருன்னா, இந்த வழக்கு கேரளாவில் சதாசிவம் கமிஷன் போட்டு அவங்க விசாரிக்கிறாங்க, ரே கமிஷன் போட்டு விசாரிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் இதை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டு மாநில அரசுகளுமே விசாரி இல்லை. இரவு கேரளாவும் கமிஷன் போட்டாச்சு, தமிழ்நாடும் கமிஷன் போட்டாச்சு. இரண்டு கமிஷனை மீறி மூணாவது கமிஷன் ரே கமிஷன் தேவையில்லைன்னு இந்த இளம் வழக்கறிஞர், எம்ஜிஆர் வழக்கறிஞர் அவருக்கு பேர். இதை கேட்ட நீதியரசர்கள் சரி, கேரளாவும் கமிஷன் போட்டாச்சு, தமிழ்நாடும் போட்டாச்சு, இந்த ரே கமிஷன் இடைக்கால தடை, இடைக்கால தடை.
ம்.
இதில் இந்த தடை வந்த பிறகு தான் எம்ஜிஆருக்கு உயிரே வந்தது. ஏன்னா ஆட்சியை கலைச்சிருவாங்க. ஆட்சியை கலைக்க என்ன காரணம் கேட்டிங்கன்னா, கருணாநிதி அப்போ இந்திரா காந்தி கூட சேர்ந்துக்கிட்டார்.
ம்.
இருபத்தஞ்சு எம்பிக்கள் கையெழுத்து போட்டு இந்த சாராய சாவுக்கு பின்னாடி எம்ஜிஆர் இருக்காரு, இந்த சாராய உடையார் எம்ஜிஆர் உடைய பினாமி, விசாரிச்சா ஆகணும்னு இருபத்தஞ்சு எம்பிக்கள் போய் கையெழுத்து போட்டு யார்கிட்ட கொடுக்குறாங்க? இந்திரா காந்திகிட்ட. இந்திரா காந்தி அப்போ கருணாநிதி கூட நெருக்கமாக இருக்கு. அந்த அம்மா விசாரிக்கு விசாரித்து அதிமுக ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணுங்கிற நிலைமைக்கு வருகிற பொழுது ரே கமிஷனுக்கு தடை வாங்கிய பிறகு கருணாநிதியுடைய பாட்சா பலிக்கல. மக்கள் அதாவது எண்பதுல திமுக அதிமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. கலைக்கப்பட்டு நான் என்ன தவறு செய்தேன்? நான் ஊழல் பண்ணலை, லஞ்சம் வாங்கலை, கோதுமை வே வேற ஊழல் இல்லை, பூச்சி மருந்து ஊழல் இல்லை, நான் கணக்கு கேட்டு மக்களுக்கு மக்களுடைய ஆட்சி, மக்களாட்சி, மக்களுக்காக மக்களை மக்களால் ஆளப்படுகிற ஆட்சி தான் மக்களாட்சின்னு சொல்லி நான் எந்த ஊழல் இல்லாமல் அதிமுக ஆட்சி அமைச்சிருக்கேன். எனக்கு ஏன் அந்த ஆட்சியை கலைச்சாங்கன்னு கேட்டோடனே மீண்டும் மக்கள்லாம் ஓட்டு போட்டு மறுபடியும் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனார். இதை கருணாநிதி எப்படியாவது இந்த ஆட்சியை கலைத்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த காலத்தில் இந்த ரே கமிஷன் என்ற ஒரு கமிஷன் எம்ஜிஆர் வாழ்க்கையிலிருந்து துடைத்து எடுக்கப்பட்டது. ஆனால் சர்க்காரியா கமிஷனா கருணாநிதி தெரியும், கருணாநிதி தான் சர்க்காரியா, சர்க்காரியான கருணாநிதி.
ஆமா.
ஆனால் ரே கமிஷன் யாருக்குமே தெரியாது.
ஆமா.
எம்ஜிஆர் எம்ஜிஆரை தெரிந்தவர்களுக்கு ரே கமிஷனுடைய வரலாறு தெரியாது. இந்த ரே கமிஷன் வரலாறு எம்ஜிஆரை காப்பாற்றிய அந்த இளம் வழக்கறிஞர் தான் கே சுப்பிரமணியம். இவர் தான் எம்ஜிஆர் வழக்கறிஞர்.
ம்.
எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், அதாவது அவங்க அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தன் பட்டுக்கோட்டையிலேருந்து சைதாப்பேட்டையில் வந்து பஸ்ஸை விட்டு இறங்குறாங்க. இறங்கினோடனையும், அப்போ எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார், ஆழ்வார்பேட்டையில் கொண்டு இறக்கி விடு அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் ஏறி அந்த அம்மா வருது. அவங்க சொந்தக்காரம்மா வந்து கரெக்டாக அந்த வீட்டில் இறங்கினோடனையும், எம்ஜிஆர் வக்கீல் கூடா? ஆமாம், காசெல்லாம் வேண்டாம். ஏப்பா காசு வாங்கினா அவர் எனக்கு பேசுவார்ப்பா வக்கீல். இல்லைம்மா, எம்ஜிஆர் வக்கீலுமா அவர். இந்த ஆட்டோக்காரனுக்கு இருக்கிற உணர்வு நீங்கள் எம்ஜிஆர் மீது எவ்வளவு பெரிய இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
அன்பு சார்.
எண்பத்தி ஏழு எங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்க? சேரிகள் பூரா காலையிலேருந்து சூடஞ்சாம்பிராணி ஊதுபத்தி பழத்தை வச்சு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எம்ஜிஆர் பாட்டு போ போட்டே இருக்குது. அவன் என்ன அதிமுக வீடு வாங்கினவனா, அதிமுக கட்டிங் வாங்கினவனா, அதிமுக ரோடு கான்ட்ராக்ட் வாங்கினவனா? இல்லை. இன்னும் எம்ஜிஆர் எங்கே வாழ்கிறாரு? சேரிகளில் வாழ்கிறார். கருணாநிதி இறந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, எல்லாம் மறந்தே போயிட்டான். கருணாநிதியை எவ்வளோ நினச்சி பார்க்க ஆள் இல்லை. எந்த சேரியிலையும் மைக் செட்டும் வைக்கல, ரெக்கார்டு போடலை, சூடஞ்சாம்பணி பழமே இல்லை. ஆனால் எம்ஜிஆருடைய ஆட்சியை, எம்ஜிஆர் ஆட்சி ஆட்களே மறந்துட்டான். ஜெயலலிதாவே மறந்துருச்சே. எம்ஜிஆருடைய ராமாபுரம் தோட்டம் நினைவிடமாக ஆக்கப்பட வேண்டும். மருதூரில், எங்கள் பாலக்காடு பக்கத்தில் மருதூரில் சைதையார், எம்ஜிஆருடைய பெருந்தொண்டன் சைதையார் தான் அந்த வீட்டை விலைக்கு வாங்கி அதை நினைவிடமாக ஆக்கி வச்சிருக்கார். ஆனால் எம்ஜிஆருடைய ஆட்சியை ஆண்டு பல கோடி சம்பாதிச்ச பல அரசியல்வாதி யாருமே செய்யலை. அதன் பிறகு எம்ஜிஆருடைய நினை நினைவாக இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் வக்கீலுங்கிற ஒரு பேர் கே சுப்பிரமணியத்துக்கு தான் இருக்குது. அவர் எளிமையான வழக்கறிஞர். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹைகோர்ட்டில் அம்பேத்கர் சிலை இருப்பதற்கு காரணம் கே சுப்பிரமணியன் தான். ஏன்னா ஏன் அம்பேத்கருக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்? சீனிவாசராவுக்கும் தஞ்சாவூர் இருக்கிற ஒடுக்கப்பட்ட கூலிகளுக்கு என்ன சம்பந்தம்? அதே சம்பந்தம் இதுக்கு சம்பந்தம். அப்படிங்க அம்பேத்கர் சிலைக்கு வச்சே ஆகணும்னு சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஜி பாலகிருஷ்ணன் இருக்கிற பொழுது இன்னும் ப பல மாநிலங்களில் அம்பேத்கர் சிலை நீதிமன்றத்துக்குள்ளே போக முடியல, யூபியில் போக முடியல, எம்பியில் போக முடியல, எங்கேயுமே வைக்க முடியல. சட்டத்தை நீங்கள் இரவு பகலாக மண்ணெண்ண வழக்கில், காடா வழக்கில் எழுதுன அம்பேத்கருக்கு சிலை வைத்தவர் யார்? கே சுப்பிரமணியன். பாலகிருஷ்ணன் கொண்டு போய் ரெசல்யூஷன் போட்டு எம்ஹெச்ஏ மெட்ராஸ் பார் அசோசியேஷன் தீர்மானத்தை போட்டு அங்கே கொண்டு போய் இந்த சிலைக்கு முழு காரணம் கேஎஸ் தான். அதே போல் பல இந்த அரசுக்கு, எம்ஜிஆர் அரசுக்கு பல இக்கட்டுகள் சிரமங்கள் வருகிற பொழுது காவிரியில் இரநூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணீருக்கான வழக்கறிஞர் கேஎஸ் தான். அவர் தான் மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தி எம்ஜிஆர் கைது போட போயிட்டார். போன பிறகு கருணாநிதி சொல்கிறாரு, தமிழ்நாட்டினுடைய நலனை காவு வாங்கி விட்டார் கருணாநிதி, கைது போட மாட்டார். கெடுப்பது யாருன்னா கொடுங்கோலன் கருணாநிதி தான். எம்ஜிஆர் கைது போட்டிருந்தா இரநூத்தி ஐம்பது டிஎம்சி எங்க நீங்கள் வங்கக்கடலில் கலக்காம இது பூரா பச்சை பசேர்னு நீங்கள் பத்து மாவட்டங்கள் பசுமையாக இருந்திருக்கும். இதை சட்ட போராட்டம் நடத்தி இரநூத்தி ஐம்பது டிஎம்சிக்கான உத்தரவை வாங்கிய பொழுது கருணாநிதி இன்னொரு ஐம்பது டிஎம்சி தண்ணி கிடைச்சிருக்கோம், இதை குறைத்து கையெழுத்து போடுறாருன்னு அதை கெடுத்தவர் கருணாநிதி. அதே போல் ஜெயலலிதா இந்த டான்சி நிலத்தை வாங்காதம்மா, முதலமைச்சராக இருந்துட்டு ஒரு ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு அந்த அரசு நிலத்தை நீ வாங்கக்கூடாது, வாங்கினீன்னா கண்டிப்பாக நீ உள்ளே போவேன்னு சொல்கிறாரு. அந்த அம்மா கேட்கல.
ம்.
சரிம்மா, உன் அட்வொகேட் ஜெனரல் பதவி எனக்கு வேண்டாம், நீ உள்ளே போகிறது உறுதி, கொஞ்சம் கொஞ்சம் சாவகாசம் வேண்டாம் தூக்கி போட்டு வந்துட்டார். ஜெயலலிதா இப்படி ஏதாவது ஏறிட்டு பார்க்காதா, திரும்பி பார்க்காதன்னு பல பேர் காத்து கிடக்கிறான். ஆனால் இவர் அந்த அட்வொகேட் ஜெனரல் பதவியை இல்லைம்மா, உங்களுடைய பாதை தவறான பாதை, கண்டிப்பாக சட்டத்தின் பிடியில் நீங்கள் மா மாட்டிக்குவீங்க, தயவு செய்து வேண்டாமா, உங்களுக்கு எதுக்குமா அந்த டான்சி நிலம்? இல்லை இல்லை, சசிகலா சொல்லிருச்சு, கட்ட பாஸ்கர் சொல்லிட்டாரு. இப்போ சசிகலாவுடைய உறவினர் இளவரசியினுடைய சம்பந்தி பாஸ்கர் இப்போ எங்கே ஜெயிலில் போட்டிருக்காங்க? மணிப்பூரில். இங்கே செம்மரம் கடத்தி ஜெயிலில் இருந்தார், இப்போ மணிப்பூரில் ஹவாலா கடத்தி ஜெயிலில் இருக்கார். இந்த சசிகலாவுடைய பேச்சை கேட்டு தான் ஜெயலலிதா சிறைக்கே போகுது. நீ சிறைக்கு போவேமேன்னு எப்போ சொல்கிறாரு? தொண்ணூறுகளில் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு சொல்கிறார். இப்படி பல முன்னெச்சரிக்கையாக பல சட்ட நுணுக்கங்களை சொல்லி எம்ஜிஆரை பல முறை காப்பாற்றியவர். ஜெயலலிதாவை காப்பாற்ற முயற்சித்தவர். ஜெயலலிதா சொன்னி கேட்டிருந்தா அந்த அம்மா சிறைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, குற்றவாளியாக மாற வேண்டிய அவசியம் இல்லை, பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. ஆக எம்ஜிஆருடைய சட்ட மூளை கே சுப்பிரமணியம். ஜெயலலிதா அதை சொல்லுது. ஜெயலலிதா இங்கிலீஷில் என்ன சொல்லும்னா, கே எஸ் அப்பாத் என்ன சொல்லும்னா, இவரது சட்ட புலமையை மெச்சிய ஜெயலலிதா தன் அமைச்சரிடம் he is more than a minister, இவரோட அடிஷனல் மந்திரி, இவர் அமைச்சரே இல்லாத அமைச்சர். ஏன்னா ஆபத் பாந்தவன். எப்ப எப்பெல்லாம் இந்த அதிமுக அப்போ எம்ஜிஆர் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அத்துவான காடு, ஆளே இருக்க மாட்டான். ஒரு ஒரு அம்மா போகும், ஒரு ஒரு காதில் கழுத்தில் போட்டிருக்கோம், ஒருத்தன் கத்தி காய்ப்பான் டக்குன்னு. எம்ஜிஆர் எங்கேருந்து குதிப்பார்?
வானத்துல இருந்து
வானத்திலிருந்து குதிப்பார். அவனை அடித்து துவாம்சம் பண்ணி அந்த அம்மாவை கா காப்பாற்றுவார். அதே போல தான் எம்ஜிஆரை பல முறை காப்பாற்றியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் வானத்திலிருந்து குதிப்பார், இவர் சட்ட புத்தகத்தோடு குதிப்பார். பல முறை ஜெயலலிதா இவருடைய ஆலோசனையை கேட்டிருந்தா அட்வொகேட் ஜெனரல் அந்த அம்மா நியமிக்குது, ரெண்டே வருஷம் தூக்கி போட்டு வந்துட்டார். அப்போது இந்த ரே கமிஷன் வரலாறு எம்ஜிஆருக்கு எம்ஜிஆரை குற்றவாளியாக இன்னைக்கு வரைக்கும் யாரும் சொல்லவே முடியல. ஆனால் சர்க்காரியா கமிஷன் அடுத்து யார் பேர் ஞாபகம் வருது?
கருணாநிதி அவர் பேர் ஞாபகம்.
அப்போ சர்க்காரியாவும் கருணாநிதியும் சேர்ந்தே இருப்பது சர்க்காரியாவும் கருணாநிதியும், சேராது இருப்பது எம்ஜிஆரும் ரே கமிஷனும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.